தமிழக முதல்வர் அவர்கள் அனைத்து மாவட்டங்கள் தோறும் புத்தக கண்காட்சியை நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார்கள். இதன் முயற்சியாக நான்காவது முறையாக இன்று திருவள்ளூரில் 108க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. புத்தக வாசிப்பு ஒரு மனிதனை பூரணமாக்கும் என்பது அறிஞர்களின் கருத்தாகும். அது மட்டுமன்றி வாசிப்பு என்பது ஒரு சிறந்த பழக்க வழக்கமும் ஆகும். நான் வாசிக்காத புத்தகங்களை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்கிறார் அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கன். அந்த வகையில் உலகின் ஆக சிறந்த தலைவர்கள் ஏன் புத்தக வாசிப்பை இவ்வளவு தூரம் நேசித்தார்கள் என்றால், புத்தகங்கள் ஒரு மனிதனை மனிதனாக்குகிறது. அமைதி என்னும் உயரிய ஞானத்தை வழங்கி தன்னை வாசிப்பவர்களை தலை நிமிர செய்கிறது. இந்த அருமையான நான்காவது புத்தக திருவிழாவில் முதல் நிகழ்வாக வரவேற்புரையாற்ற ஆவடி மாநகராட்சி ஆணையாளர் திரு கந்தசாமி IAS அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டத்திலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புத்தக திருவிழாவில் இரண்டு பெரிய ஆளுமைகள் நம்மிடையே பேசுவதற்காக வந்திருக்கின்றார்கள். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய முன்னாள் தலைமைச் செயலர் ஐயா இறையன்பு IAS அவர்களையும், தற்போது ஆதிதிராவிடர் ஆணையத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கின்ற பிரபலமான எழுத்தாளர் ஐயா இமயம் ஐயா அவர்களையும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு துறை அலுவலர்களையும், இந்த கூட்டத்திற்கு இந்த மாவட்டத்தின் சார்பாக எழுத்தாளர் சாந்தகுமாரி எத்திராசன் அவர்கள் இன்றைக்கு கௌரவிக்கப்பட உள்ளார்கள். அவர்கள் நான் அன்புடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அதுபோக பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கின்ற பொதுமக்கள், மாணவர்கள், பல்வேறு துறை அலுவலர்கள், உங்கள் அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இங்கே வந்திருக்கின்ற ஆளுமைகள் இவர்களை பற்றி ஒரு 2 நிமிடம் மட்டும் நான் பேசிவிட்டு நம்முடைய ஐயா இமயம் அவர்கள் முதலில் பேசுவதற்காக இசைந்துள்ளார்கள். அவர்களை பேச அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல எங்களுடைய ஐயா இறையன்பு ஐயா தலைமைச் செயலாளர் அவர்களை பற்றி ஒரு 2 விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நான் ஒரு 30 ஆண்டுகள் அரசு பணியில் வேலை பார்த்துருக்கிறேன். அப்போது இந்த 30 ஆண்டு அரசு பணியில் சிறப்பான சில விஷயங்களை நாங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐயா அவரிடம் நேரடியாக நான் மாவட்ட வருவாய் அலுவலர் நிலையில் மாநிலத்தில் புரோட்டோகால் பணியில் பார்க்கும் பொழுது அவருடைய பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஒரு 2 ஆண்டுகள் அவர் எந்த அளவுக்கு அவரோட பணியாற்றக்கூடிய அலுவலர்களை அன்போடும் அரவணைப்போடும் பணியாற்றுவார் நடத்துவார்கள் என்பதை அருகிருந்து கவனித்தவன் என்ற வகையில் இந்த கூட்டத்தில் வரவேற்புரை யார் பேசணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஐயா வர்றாங்க அப்படின்னா நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி நான் அடம்பிடித்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டு இங்கே வந்திருக்கிறேன். அந்தளவுக்கு எங்கள் எல்லாருடைய அரசு ஊழியர்களுடைய மனநிலையில் இடம்பெற்றவர்கள் அவர்கள்.
அது தலைமைச் செயலாளராக அப்படி அப்படின்னா அவர் எழுதிய புத்தகங்கள் எண்ணிக்கையில் இருக்காது. முதல்ல நான் வந்து அவருடைய ஐயாவுடைய புத்தகம் படித்தது வந்து படிப்பது சுகமே அப்படிங்கிற ஒரு எளிமையான புத்தகம். ஆனால் எளிமையான புத்தகம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நானும் ஒரு வாசிப்பாளர் என்ற வகையில் ஒரு வாசிப்பை பற்றி மாணவர்கள் எப்படி புரிந்து, இன்றைக்கு வந்து நம்ம படிக்கிறது அப்படின்னு சொன்னாலே வந்து ஒரு பயம் அல்லது ஒரு கம்பல்சன் அல்லது ஒரு டிப்ரெஷன் வர அளவுக்கு வந்து படிப்பை பற்றி யோசிக்கிறோம். ஆனால் படிப்பது என்பது மிக எளிமையானது, சுகமானது என்பதை தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க. அந்த புத்தகத்தில் தான் அவன் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் படிப்படியாக அவருடைய பல்வேறு நூல்களை படிக்கும் பொழுது எனக்கு கடைசியாக நான் படித்து உயர்ந்த நூல் வந்து உள்ளொளி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருந்தாங்க. அது மாதிரி நிறைய நூற்றுக்கணக்கான நூல் எழுதியிருக்காங்க அவங்க. ஆனால் அந்த நூலில் நான் பல்வேறு ஒரு 6-7 வருடங்கள் படித்து தெரிந்து கொண்ட செய்திகளை அவங்க வந்து பல நூல்களிலிருந்து எடுத்து ஒரு சின்ன நூலில் மிக அருமையான கருத்துக்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது உண்மையிலே எனக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்த ஒரு நூல் அந்த உள்ளொளி பயணம். இது போன்று மிக எளிமையான நடையில் பல்வேறு உலக செய்திகளை வந்து அவங்க வந்து நமக்கு தமிழ் மக்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஐயா வந்து பணி ஓய்வு பெற்ற அப்புறம் நான் ஐஏஎஸ் பணி கிடைச்ச உடனே ஐயாவிட்ட போய் ஆசிரியர் வாங்குறதுக்கு என்னுடைய மகளை கூப்பிட்டு போயிருந்தேன். அவங்க வீட்டில் வந்து வைக்கிறதுக்கு புத்தகம் இல்லாமல் தனியாக ஒரு அறை எடுத்து அந்த அறையில் ஒரு தனி நூலகமே வரிசைப்படுத்தி பல ஆயிரக்கணக்கான புத்தகங்களோட ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. அப்போது அது மட்டும் இல்லாமல் ஒரு நிர்வாகியாக அவங்களுடைய பணியை வந்து ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லுவோம். என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு தமிழ்நாட்டில் வந்து செஸ் ஒலிம்பியாடு நடந்தது. செஸ் ஒலிம்பியாடுங்கிறது குறைந்தது 4 ஆண்டுகள் திட்டமிட்டு நடத்தக்கூடிய ஒரு உலக அளவில் நடக்கக்கூடிய ஒரு போட்டி. ஆனால் ஐயா அவங்க தலைமைச் செயலர் இருக்கும் பொழுது நமக்கு வந்து வெறும் 3 மாதங்கள் தான் டைம் இருந்தது. திடீர்னு ரஷ்யா உக்ரைன் போகிறனால வந்து இந்தியாவில் நடத்தணும், இந்தியாவிலையும் தமிழ்நாட்டில் நடத்தணும்னு சொன்ன உடனே நம்முடைய தமிழக அரசாங்கம் வந்து ஐயாவுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கும் பொழுது நாங்கள் கூட இருந்து பார்த்துறோம். ஒரு ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு மாணவர்களை இந்த 3 மாதங்களை திட்டமிட்டு வரவழைத்து நானும் அதில் ஒரு பணி விமான நிலையத்தில் வந்து அவர்களை வரவேற்கிற பணியில் இருந்தேன். ஆனால் ஒரு நூற்றுக்கணக்கான அரசு ஊழியர்கள் இரவும் பகலும் இருந்து ஐயாவோட தலைமையில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக 3 மாதங்களில் இதுவரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே நடத்திட்டார். அந்த மாதிரி ஒரு ஒலிம்பியாடை நடத்துவதற்காக நம்முடைய ஐயா அவர்கள் வந்து எப்படி கடுமையாக உழைத்தாருங்கிறது நான் கூட இருந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. அதே போல் வந்து அவங்க தலைமையில் வந்து நிறைய கூட்டங்கள் நடக்கும். 1-2 கூட்டங்களில் வந்து எனக்கு வந்து அந்த கூட்டத்தில் அழைப்பே இருக்காது. ஆனால் நான் போய் உள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த கூட்டத்தில் வந்து ரொம்ப நார்மலாகவே வந்து கடுமையான சொற்களை வந்து சில பேர் பேசுவாங்க. ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயங்களை அவங்க வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்கல்ல, யாரையும் வந்து தரக்குறைவாக எதுவும் பேசினது கிடையாது. அவங்கள மரியாதையாக சொல்லி இந்த வேலையை இத்தனை நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக முடிக்கணும்னு சொல்கிறத வந்து நான் பார்த்துட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அவ்வளவு கடினமான ஒரு பணி இருக்கும். அந்த வேலைகள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து எங்கேயோ இருக்கிற உலகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு செய்தியை எடுத்து சொல்லி அந்த இடத்த வந்து கலகலப்பாக்கி அந்த இடத்த வந்து ஒரு நார்மலைஸ் கொண்டு வந்துட்டு அந்த பணி வந்து செவனே நடக்கிறதுக்கு அவங்க வந்து வழிகாட்டின விஷயங்களை வந்து நாங்கள் பல அலுவலர்கள் வந்து வியந்து பார்த்துருக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையை வந்து இன்றைக்கு வந்து நமக்கு பேசுறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதே போல் வந்து இது எல்லாத்துக்கும் கடந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய எளிமை. இப்போ நான் வந்து குரூப் 4 சர்வீஸில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஆளுமை இருக்கும், இல்லைன்னா எனக்கு ஒரு அரசு பணியில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். நான் அதுக்கப்புறம் குரூப் 2ல் ஏஎஸ்ஓ போனோம்னா கொஞ்சம் அப்படியே நெஞ்சு புடச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் குரூப் 1 வந்தோன்னா யாரும் ஒரு கான்ஸ்டபிள் விஷ் பண்ணால் கூட எனக்கு வந்து ஒரு இது வந்துடும். ஆனால் அவர்கள் இந்த மாநிலத்தின தலைமைச் செயலாளர். ஆனால் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அவங்க போனாங்கன்னா தயவு செஞ்சு யாரும் எனக்கு பின்னால் வராதீங்கன்னா அவங்களுடைய தோளை பையை எடுத்து போட்டு அவங்க வந்து அவ்வளோ எளிமையாக போகும்பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அவங்க பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு எளிமையான இது வந்து என்னென்னா வெறுமனே வந்து எளிமையாக இருக்கணுங்கிறக்கா வராது, அந்த இயல்பிலே வரக்கூடியது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு அலுவலர் வந்து இன்றைக்கு உங்கள் முன்னால் பேசுறதுக்காக வந்திருக்காங்களே, நான் வரவேற்பதில் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது நம்மளுடைய ஐயா இமயம் ஐயா எழுத்தாளர் அவர்கள். இன்றைக்கு சமகாலத்தில் இருக்கிற எழுத்தாளர்களில் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான எழுத்தாளர் அப்படின்னு சொன்னால் நம்முடைய இமயம் ஐயா அவர்கள். அவர்கள் வந்து கோவேறு கழுதைகள் அப்படின்னு ஒரு நாவலை எழுதி ஆரம்பிக்கும் பொழுது முதல் நாவலே தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய எழுத்தாளர்கள்லாம் மிக அருமையான நாவல், உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாவல்களுக்கு இணையான அந்த நாவலுக்கான குணங்களை கொண்ட ஒரு நாவல் அப்படின்னு பாராட்டப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பல்வேறு 7-8 நாவல்கள் எழுதியிருக்காங்க. 2020 அவர்கள் எழுதின செல்லாத பணம் அப்படிங்கிற நாவலுக்கு வந்து நம்ம இலக்கியத்தில் மிக முக்கியமான உறுதியாக சாகித்ய அகாடமி விருதை பெற்ற ஒரு எழுத்தாளர் அவர்கள். அது போக வந்து அவர்கள் எழுதின நூல்கள், அது சிறுகதையாகட்டும் அல்லது நாவலாகட்டும், அது பல்வேறு மொழிகளில் வந்து மொழியாக்கம் செய்யப்பட்டு வேறு வேறு நாடுகளுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அதே போல் அவருடைய விருது பட்டியல் நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா எண்ணியில் அடங்காத விருதுகளை வாங்கியிருக்காங்க. தமிழ் அரசியல் விருது, திருப்பூர் தமிழ் சங்க விருது, அப்புறம் தாமுயேச விருது அப்படின்னு நிறைய விருதுகளை வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எழுத தொடங்கி ஒரு 25-30 ஆண்டுகளில் வந்து இவ்வளோ பெரும் புகழமோடு இருக்கிற ஒரு எழுத்தாளர் வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட். அவருடைய செயல்கள் அல்லது அதெல்லாம் வந்து கடந்த ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஒரு பத்திரிகையில் நேர்காணலில் பார்த்தேன். இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை எவ்வளவு எளிமையாக தான் சந்தித்த விஷயங்களை வந்து சொல்வதற்கு, அதை வந்து பதிவு செய்வதற்கு, அதை வந்து நாவலாக புத்தகமாக கொண்டு வர்றாங்கன்னா அவங்க எவ்வளோ மெனக்கிட்டு இருக்கிறாங்க அந்த நேர்காணலேருந்து நான் வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதே போல் வந்து இது எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த மாதம் வந்து ஐயா அவர்களை வந்து நம்முடைய தமிழக அரசு ஆதிதிராவிடர் நல ஆணையத்தினுடைய துணைத் தலைவராகவும் நியமித்திருக்கிறார்கள். அந்த வகையிலும் வந்து இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஐயாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய மாவட்டத்திற்கு வருகை தந்த 2 ஆளுமைகளும் மீண்டும் ஒருமுறை வரவேற்று இங்கே வருகை தந்த அனைத்து பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் அனைவர்களும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.